சரண் அண்ணா, இது நம்ம டவர் இல்லையா? ஏன்னா அங்கே பார்க்கிற, இங்கேயும் பார்க்கிறேன். ஆமாண்ணே, ரெண்டு வேலையும் பார்க்கிறேன். ஹாய் ஜீவா டைலர் சகோ, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் சகோ. அப்ப எனக்கு தான் டவர் இல்லையா? ஆமாண்ணே. ஜீவா ப்ரோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் அனைவரும் நலமா?
ஹாய் வில்லேஜ் கேர்ள் சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க தளபதி. கோவிந்தண்ணா சொல்றாங்க. ஹாய் வில்லேஜ் கேர்ள்.
எனக்கு ஒரு இடத்தில் பார்க்க கூட டவர் இல்லை. ஐயோ ஐயோ, எனக்கெல்லாம் ரெண்டு பக்கம் நான் பார்க்கிறேனே.
Hi, thank you.
ஆ.
டனக்கா டண்டனக்கா டனக்கா. ஹாய் வில்லேஜ் கேர்ள் சிஸ்டர் வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க இளங்கோ. எல்லாரும் தரணிமாவை welcome பண்றாங்க. தளபதி மக்கள் இளங்கோ, இளங்கோ அண்ணா.
ஓட போறேன் வில்லேஜ் கேர்ள் வீட்டுக்கு. சண்முகம், எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலம்? அவர் பேரு சரண். சரண் ஜீவா சகோ அவர் பேரு.
நான் சென்னை தான்ப்பா. Village you so cute. போறேன் வில்லேஜ் கேர்ளு வீட்டுக்கு. போங்க போங்க. யார் வீட்டுக்கு போறீங்க வில்லேஜ்?
<laughs>
தளபதி தம்பி.
ஹாய் சகோ. சரண் அண்ணே, என்ன பண்றீங்க?
Village girl. Durga Dharshini, okay okay. Durga Dharshini, Durga போயிட்டு வா. வில்லேஜ் கேர்ள, வில்லேஜ் கேர்ள் வா, பைக் ரைடு போவோம்.
வாங்க செந்தமிழன் சகோ, வாங்க வணக்கம். பரவாயில்ல Jeeva bro. I first like, thank you Jeeva bro.
Thank you thank ஆமா தளபதி அண்ணா, ஆமா ஆமா. பாக்ஸ்ல வச்சிருக்காரு. சாப்பாடு. KKS hi.
தங்கச்சி.
நல்லா இருக்காங்கப்பா. குமாரி காடையப்பா கூப்பிடுறேன்.
இத்தனை பேர் வந்தாங்க, ஒரு லைக் கூட போடாம போய் விட்டாங்களே. ஆமா சரண். ஓ நோ.
ஜிகர்தண்டா.
இவருதான்டா, இவன் நினைக்கிறேன்டா, கொடிவேலன்னு நினைக்கிறேன். சமூக ஆர்வலர் ஆய் அக்கா. பிளாக் கலர் டப்பால இருக்கு பாரு, அது மேலேயே.
ஐ செந்தமிழன் சகோ, thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன செய்வது தங்கம், நம்ம முகரைக்கு லைக் போட மாட்டேன், நம்ம முகம் காட்டுவதில்லை. ஆமா சரண் அண்ணே, போடாட்டி. ஹாய் சரண் மகா சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு? Thank you thank you இளங்கன். சுத்துது இல்ல, இல்ல, அதுல லைவ் ஓடிட்டு இருக்கு. அந்த போன்ல இருந்து இதுக்கு நெட் கனெக்ட் பண்ணி. அண்ணா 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 நான் அண்ணா சரணனே. சுத்துதா செந்தமிழ சகோ? செந்தமிழன் சகோ சுத்துதா சொல்லுங்க. அண்ணா அண்ணா நான் அண்ணா. ஏய் சுத்துனா இல்லைங்க ப்ரோ. மதிய உணவு என்ன?
தெரியாதேப்பா, கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. வாலிய தமிழ் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
யாரடா அது இங்க பார்த்த இதுல அங்க எவன்டா வந்து அது இதை போட்டவன்? எதுக்கு இப்படி சுத்துது தெரியலையே. நான் என்னத்த கண்டேன்? என்ன சிரிப்பு சரணனே?
வாலிய தமிழ் வா. பிரதீப் ஹாய் பிரதீப். ஏன் அங்க போயிட்டாங்க சரணண்ணா? சரணண்ணா எங்க போயிட்டீங்க கேக்குறா. ப்ளீஸ் பிளாக் போடுங்க.
சரணண்ணா அக்கா சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல செந்தமிழன் சகோ. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எங்க வீட்டில் கொள்ளு பருப்பு சட்னி. உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? சுத்துது. ஏன் நான் லைவ்ல தான் இருக்கேன். நான் சேகர் லைவ்ல பார்த்துட்டு தான் இருக்கேன், சுத்தவே இல்லை.
என்ன மாட்டேன்.
நான் இப்பதான் காலை சாப்பாடே சாப்பிடுகிறேன். ஏன் என்னாச்சு செந்தமிழன் சகோ, என்னாச்சு? சொல்ல மாட்டேன். நான் இப்பதான் என்னாச்சு என்னாச்சு? சரண் அண்ணா சுத்துதா அண்ணா? அண்ணா சரண் அண்ணா, இப்பதான் சமைச்சு முடிச்சேன். கருவாட்டு குழம்பு, முட்டை பொரியல். ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னப்பா எனக்கு பிடிச்சதே சமைக்கிறீங்க, எனக்கு பிடிச்ச சாங் கேட்குறீங்க.
சொல்ல மாட்டேன். நீங்களே சொல்லிட்டீங்க ஐடியில சொல்ல மாட்டேன் என்ன சாப்பாடு. தயிர் சாதம்ப்பா. உங்களுக்காக நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம். என்னை சுற்றி இருக்கிறவங்க நிறைய எஃபர்ட்.
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளோ பொருத்தம் பார்த்தீங்களா செந்தமிழன் சிவா சகோ. எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எனக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாமே நீங்களும் செஞ்சுருக்கீங்க. ஏ என்ன ஒரு பொருத்தம். ச்சே. ஹாய் அக்கா, நைஸ் வாய்ஸ். எவன்டாது we prayer லிஸ்ட்டில் நீங்களும் இருப்பீங்க.
என்னை பலர் எல்லாருடைய சப்போர்ட் இல்லாம.
அக்கா கோயம்புத்தூர் வாங்க சாப்பிட்லாம். நான் அது கடையிலே வாங்கி சாப்பிடுவேன். மேக்கப் இல்லாமல் இருக்கு. அப்புறம் வீட்டில் டைம் எப்படி போகுது உங்களுக்கு? இது கூட நல்லா தான் இருக்குடா. ஆமா சரண் அண்ணா, இது கூட நல்லா தானே இருக்கு. நம்மளுக்கு தான் யாரும் கமெண்ட் போட வர மாட்டாங்களா, நாமளாவது அங்க போய் கமெண்ட்டை போடுவோம்.
இங்க பாருன்னே, ஐயோ திரும்பிட்டானே. அதோ திருச்செங்கோட்டில் நிசா நலமா? திருச்செங்கோட்டில் நிசா நலம். இங்கேயும் அங்கேயும் மெசேஜ் போட்டுக்கொண்டு இருக்கேன் ஒரே நேரத்தில். 2 டேஸ் போட்டு நேச்சுரலாக. ஏய் போச்சு போச்சு போச்சு. உங்கள் பங்காயாவை கட்டிக்க போய் சாவு.
ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம்.
ம். வாங்க பாஸ்கர் சகோ, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அக்கா எங்கடா வரல? எனக்கே தெரியலண்ணா.
டேஸா எப்பப்போ மேக்கப் போடணுமோ அப்பப்போ இப்போ வீடியோஸ் எடுக்கிறோம், வீடியோஸ் எடுத்து முடிச்சுட்டு லைவ்ல வந்து உட்காந்துருக்கோம். அப்படியே தான் மேக்கப் இருக்கும்.
எங் அக்கா அதான் எனக்கே தெரியும். வணக்கம் திண்டுக்கல், thank you. அப்படியே பாஸ்கர், நான் கரூர் தான், கரூர் தான் சகோ. பரவாயில்லையே, பக்கத்து பக்கத்து ஊரு தான். பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன செய்ய?
பாஸ் அப்பா பாஸ்கர் ப்ரோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? செந்தமிழன் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? ஃபோன் பண்ணினா நிசாவை நலம் விசாரித்த. அக்கா லைவ் வந்து சுத்தவே இல்லைன்னா, ஆனால் நம்ம லைவ் சுத்துதுனே. நலம் சரணண்ணா.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் உங்க லைவ்ல வரேன் ஹரிகரன். நீ வேலை இல்லாதனால தான் எனக்கு மெசேஜ் போடுறியா?
எவன்டாவன்
வேலை இல்லாதனால தானே வர.
எவன்டாவன்?
அதே மாதிரி தான் நானும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு லைவ் போடுறேன். Okay bro, thank you so much. சாப்பிட்டியா உதயா? என்ன சாப்பிட்டீங்க? விடாதீங்க அக்கா. இல்லை, நீங்க கேட்குற கேள்வி அப்படிதான் கேட்குறீங்க.
வாங்க பட்டு மம்மி சகோ, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சகோ? ஹாய் வணக்கம் வணக்கம் சகோ, வாங்க சகோ.
பேசுற வார்த்தைகள் யாருக்கும்
ஹாய் ஹாய் சகோ. தங்க நீ சோறு திண்ணியே இல்லைடாமா? நான் என்ன சாப்பிடல.
அப்படிலாம் போட்டால் கோவம் தானே வரும். கோவம்லாம் வரல எனக்கு. ஏன்னா இது பழகி போச்சு. இப்ப நாங்கள் இப்படிதான், யாரையும் கூப்பிட முடியாது. அவன் கூப்பிட்டு தான். ஹாய் 1M sir, hi sister, வாங்கப்பா. அதெல்லாம் தப்பா நினச்சிக்காதீங்க, என்னடா அப்படி சொல்கிறாங்களேன்னு. நான் ஓப்பனாக தான் பேசுவேன், ஓப்பனாக சொல்லுவேன், சொல்லிட்டு சொல்லிடுவேன்.
தாகம் நதி.
வாங்க வாங்க வாங்க.
என்னதான் நம்ம இது பண்ணிட்டோமே.
Welcome Jovi we channel.
அக்கா டைம் அவுட் எடுத்துட்டாங்களாட்ட. ம். யாரும் சரி,
முகமது ஹுசைன், ஹாய் அண்ணா, வாங்க.
ஹுசைன்.
சப்ஸ்கிரைபரா? Thank you so much அண்ணா, முகமது அண்ணா, welcome. என்னோட சேனல் வந்து வந்தவங்கலாம் மேலே த்ரீ டாட் இருக்கும், டச் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ லைவ்ல இருக்கும்போது போய் ஷார்ட்ஸ் வீடியோல கொஞ்சம் போய் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா, ஹாய் வாங்க. போட்டாச்சு. Thank you brother. Sorry, from யூஎஸ்ஏவா? ஓகேப்பா. சித்ரா ராஜேஷ், தேங்க்யூப்பா. How are you? நல்லா இருக்கேன் சித்ரா, நீங்க நல்லா இருக்கீங்களா? அக்கா, நான் மதுரை. ஹரிஹரன், ஓகே.
பண்ணு போதும். ஓகேண்ணே.